ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எனக்கு காலையில் பேசவே மாட்டேன், காஃபியெல்லாம் குடிச்சிட்டு தான் பேச ஆரம்பிப்பேன். பட் வீடியோக்காக இன்றைக்கி காலையிலே பேசுகிறேன். பாருங்கள், தயிர் நைட்டு உர ஊற்றுனது எப்படி உறைஞ்சிருக்கு பாருங்கள், சூப்பராக. அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இது கடலைப்பருப்பு உருண்டை குழம்புக்காக ஊற வச்சுருக்கேன். அது மத்தியானத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாதாம் பருப்பு, இதையும் ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ அம்மாவுக்கு ஒரு 5, எனக்கு ஒரு 5. இது அம்மாவுக்கு கொடுத்துடலாம். அடுத்தது இந்த சட்டி எடுத்துக்கலாம், அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. வந்து கருஞ்சீரகம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். இது வந்து லைட்டாக பொரியும். எனக்கு இடுக்கி யூஸ் பண்ணுறது வராது, வழுக்கும். அதனால் நான் துணி தான் யூஸ் பண்ணுவேன். அப்படியே அந்த ஹீட்டை விட்டு எடுத்துட்டிங்கன்னா சட்டியோட ஹீட்லேயே பொரியும். அடுத்தது ஓமம் ஒரு ஸ்பூன். ரெண்டுமே நல்லா பொரியணும். அடுத்தது ஜீரகம், அது போட்டு அது பொரியணும்னு அவசியம் இல்லை, தண்ணி ஊற்றிடலாம். இந்த தண்ணியை சூடு பண்ணிடலாம். இதில் வந்து அம்மாவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். குடிக்க இதில் ஊற்றி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும் வளர்க்குறதுக்குன்னு. இதில் ஊற்றி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான், இது அம்மாவுக்கு. அடுத்தது தண்ணி சுட வச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்ற வேண்டியதான். என்னுடைய காலை வேலைகள் இதெல்லாம். டிக்காஷன் கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பாதி டிகாஷன் இருக்குது, அதனால் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் காப்பி தூள் போட்டுக்குவோம். 1 2, அவ்வளோ. அது வந்து அமுக்கணும்லாம் இல்லை, அப்படியே அமுக்கி வச்சா போதும். காலையிலே ஒரு டம்ளர் தண்ணி வெறும் வயிற்றுல குடிச்சிக்கலாம். இது வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி, இந்த நல்லா கொதித்த தண்ணி ரெண்டையும் கொண்டே அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். அது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாதாம் பருப்பை அம்மா சாப்பிட்டுருச்சு பாருங்க. இது நல்லா கொதிச்சிருச்சு. இதில் பட்டையை போட்டுடலாம். பட்டை பொடி இருந்துச்சுன்னா போடலாம். பட்டை பொடி இல்லை, பட் பட்டை வேறு ஓரளவுக்கு இருக்குது வீட்டில் நிறையா அப்படின்னு சொல்லி நான் பட்டையே போட்டு பழக்கம் பண்ணிட்டேன். அங்கே பாருங்க, இந்த மாதிரி பட்டை ஒரு 2-3 துண்டை அப்படியே உள்ளே போட்டுற வேண்டியதான். நல்லா ஸ்மெல்லு. இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். நம்ம இப்போ பாதாம் பருப்பை வச்சு சாப்பிடுவோமா? நான் வந்து சென்னை எல்லா ஊர்லேயும் ஃபாரினில் கூட வாங்கி சாப்பிட்ருக்கேன் பாதாம் பருப்பு. இவ்வளோ நல்லா இருந்ததில்லை. ஆனால் இங்கே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக இருக்குது. அது ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இதெல்லாம் வந்து பாதாம் பருப்புலாம் பார்த்திங்கன்னா ஃபாரினில் தான் சூப்பர்னு சொல்லிட்டு எல்லோரும் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் இங்கே நான் அந்த வீட்டிலேருந்து அந்த மூளை கடையில் தான் வாங்குகிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னன்னே புரியல, இது பாதாம் பருப்பு தானா இல்லை வேறு ஏதாவது என்னன்னு புரியல. இங்கே போய் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. 2 கடையில் வாங்கி பார்த்துட்டேன். அங்கே கார்னரில் இருக்க விநாயகர் ஸ்டோர்லேயும் வாங்கி பார்த்துட்டேன், இந்த மூளை கடையிலையும் வாங்கி பார்த்துட்டேன். 2 கடையிலையுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. திருவாரூரில் இது ஒன்று தான் உருப்படியாக கிடைக்குது. இதுதாங்க இங்கே பக்கத்தில் கிடைக்கும். அதனால் இதான் வாங்கிட்டு வருவேன் டெய்லி. ஃபேட் கம்மி, அதனால் இதான் அந்த க்ரீன் கலர் பாக்கெட் தான் வாங்கிட்டு வருவேன். ஆவின் இங்கே பக்கத்தில் இல்லை.
இப்போது அரை அரை டம்ளர் இருக்குது. இது ரொம்ப நல்லதுங்க. கருஞ்சீரகம் வந்து கேன்சருக்கு நல்லதான். ஜீரகம் ஓமம்லாம் வந்து செரிமானத்துக்கு நல்லது. காலையிலே குடித்தோம்னா நல்லது, அவ்வளோதான். அதனால் பட்டையெல்லாம் வந்து சுகருக்கு நல்லது இல்லையா? அதனால் இதை போட்டு குடிச்சிடுறது காலையில். இது என்னத்துக்கு அப்படிங்கிறதெல்லாம் விட இது வந்து செரிமானத்துக்கு நல்லது. வயிறு நல்லா கிளியராகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்க வச்ச ஆற வச்ச தண்ணியை சேர்த்துடலாம். இதுதான் காலையில் ஃபஸ்ட்டு குடிக்கிறது. பாதாம் பருப்பை சாப்பிட்டுட்டு இதை குடிச்சிக்கிறது. ஒரு ஒரு டம்ளர் அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். இது வந்து எனக்கு பால் கட் பண்ணி இதில் ஊற்றிடலாம். இதை ஒரு அலசு அலசிட்டு பிளாஸ்டிக் குப்பையோடு சேர்த்துடலாம். இந்த கவரையும் இந்த குப்பை சின்ன பிட்டையும் பிளாஸ்டிக் கவரோட இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் பிளாஸ்டிக் குப்பை. இதில் சேர்த்துருவேன். இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் அதில் சேர்த்து வச்சுருப்பேன். பால் காயிற வரைக்கும் நம்ம இதை குடிக்கலாம். 2 காஃபி. இதை குடிக்க போகிறேன். முன்னாடியெல்லாம் காலையில் எந்திரிச்சாலே பர பர பரன்னு நிற்பேன். இப்போ வேலையே இல்லை. இவ்வளோதான். காஃபியை குடிச்சிட்டு வெளில போய் காலையில் என்ன செய்யலாம் தெரியல. மத்தியானம் உருண்டை குழம்புன்னு முடிவு பண்ணிட்டேன். நேற்று தான் ரவா பாத் செஞ்சேன். இன்னைக்கு கேசரி செய்யலாமா, பொங்கல் செய்யலாமா? எஸ், பொங்கல் செய்யலாம். எப்போ பார்த்தாலும் பாதாம் பருப்பு, இந்த தண்ணி, காஃபி எல்லாம் ஒன்றா குடிப்பேன். எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா உட்காந்து குடிச்சிட்ருப்பேன். இன்றைக்கி தான் வீடியோக்காக ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை குடிக்கிறேன். முதுகெல்லாம் வலிக்கும். நேற்று ஒரு சூடு கையில். பாருங்க, பால் பொங்கிடுச்சு, நல்ல வேளை பார்த்துட்டேன். எனக்கு அந்த மேலே இருக்கிற நுரை வந்து ஃபுல்லாக கீழே போகணும், அந்த மாதிரி போயிடணும் அடியில். அப்படியே நுரை மேலே இருந்தால் அது ஏதோ சூடாகாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனால தான் எனக்கு நல்லா இப்படி செஞ்சு விட்டு இந்த நுரை ஃபுல்லாக கலங்கிடணும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, இப்போ தான் போயிருக்கு. காஃபி போடலாமா? டிகாஷன் நல்லா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் தண்ணியாக தான் இருக்குது டிகாஷன். நல்லது தான், திக்காக காஃபி குடிச்சிட்டு. அதே நல்ல காஃபியாக தான் குடிக்கிறோம் நாங்கள். அவ்வளோதான், நிறைய குடிக்கக்கூடாது, அளவாக குடிச்சா போதும். அம்மாவுக்கு வேணா இன்னும் கொஞ்சம் டிகாஷன் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். என்னோடய காஃபி பார்க்கலாமா? செம்ம காஃபியில் இது அம்மா காஃபி. இது அம்மாட்ட கொடுத்துடலாம். பேலன்ஸ் பாலை வந்து இதில் ஊற்றி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, காஃபி வேலை முடிந்தது. அதுக்கப்புறம் டிஃபன் வேலை என்னன்னு யோசிக்கணும். பாருங்கள், சூப்பரான ஃபில்டர் காஃபி, செம்ம காஃபிங்க. தெரியுதா? ஒயிட்டாக தெரியுது. ஆனால் செம்ம காஃபி. நான் உட்காந்து குடிக்க போகிறேன். ஏதோ பால் பெருங்காயம்னு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நல்லா வாசமாகவும் இருந்துச்சு, கொல கொலன்னு இருந்துச்சு. நம்மளுக்கு இது பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இது வந்து காயவே மாட்டேங்குது.
காஞ்சிருந்தானே ஏதோ ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். இப்படி கொல கொலன்னே இருக்குது. இது இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. கவரில் போட்டு வைக்க வேண்டியதுதான் நினைக்கிறேன். அப்பப்போ வேணுங்கிறப்ப பிச்சுக்கணும் போல இருக்குது. இதுவே இந்த பெருங்காயம் வந்து கல் மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து அம்மியிலையோ கொடக்கல்லையோ போய் இடித்து உடச்சி அதை அங்கெல்லாம் திரிக்க விட்டு பெரிய கஷ்டமாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னா, நல்லா ஏர்டைட் டப்பாவை எடுத்து அந்த கல் மாதிரி இருக்க பெருங்காயத்தை உள்ளே போட்டு 2 பச்சை மிளகாயை உள்ளே போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிங்கன்னா ஒரு நாள் கழித்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக கொல கொலன்னு வந்துடும். ஆச்சரியமான விஷயம் இல்லை? அது ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் பச்சை மிளகா தானே, கெமிக்கல்லாம் போடலை, பச்சை மிளகா தானே நம்ம உள்ளே போட்டு வைக்கிறோம். அதனால் அது ஒரு சூப்பர் ஐடியாங்க. நான் வந்து திருவாரூரில் இருந்தப்போ தான் எய்த்த வீட்டில் பொன்னியமான அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு. வந்து இந்த மாதிரி உடச்சி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா இந்த மாதிரி போட்டு வைங்க கொல கொலன்னு ஆயிடும்னு சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லை. அப்புறம் சரி பரவாயில்ல போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சேன்னா அப்படியே கொல கொலன்னு ஆயிடுச்சு. இது என்னன்னா கொல கொலன்னே இருக்குது, கெட்டியாகவே ஆக மாட்டேங்குது. நல்லாவே தெரியுது இது கெட்டியாக ஆகும்னு எனக்கு தோணலை. ஏன்னா கொஞ்சமாவது வித்தியாசம் இருக்கணும்ல. ஒரு ஒரு நாளைக்கு இது 3 நாள் ஆகுது வாங்கி, அப்படியே தான் இருக்குது. இது வந்து நல்லதா கெட்டதா எனக்கு புரியல. எந்த பெருங்காயம் வாங்கி யூஸ் பண்ணுறதுன்னு புரியல. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா கடையில் வந்து விதவிதமாக பெருங்காயம் இருக்குது. சென்னையிலலாம் வந்து இந்த எல்ஜி டிடிகே ஏதோ அது ஒன்று ரெண்டும் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து சும்மாவே பேர் இல்லாமல் ஊர் இல்லாமல் பாக்கெட் பாக்கெட்டாக பெருங்காயம் போட்டு வச்சுருக்காங்க. இவங்களே வாங்கி பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நல்லதா அப்படின்னு தெரியல எனக்கு. கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த பெருங்காயம்லாம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் எங்கள் பெரியப்பா மருமக சொன்னிச்சு பால் பெருங்காயம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னிச்சு. அவங்களாம் கொஞ்சம் அவ்வளோ விஷயம் தெரியாது, அதனால் தெரியாமல் கூட வாங்கலாம், நல்லது கெட்டது தெரியாமல். அதனால் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த பெருங்காயத்தை வாங்கி யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி ஓகே, இது வந்து நம்ம இது பண்ணுறது வேஸ்ட்டு தான். அப்புறம் கையெல்லாம் எண்ணெய் மாதிரி வேற வருது. எண்ணெயில் போட்டு பரட்டி வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல. சரி, காஃபி குடிக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து 4444 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
ஆனால் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸே ஏறலை. அது ஏன் தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாததால், நோட்டிஃபிகேஷன் போகாததால் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய வீடியோஸை பார்க்கல. அதுதான் காரணம். நீங்கள் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே என்னோடய வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக எனக்கு நேரம் வாட்ச் ஹவர்ஸ் ஏறி இருக்கும். எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறவே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் அவசியம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோவை நீங்கள் எல்லோரும் பார்த்து எனக்கும் வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். அதனால் எல்லோரும் வீடியோவை பாருங்கள். Thank you friends. உட்காந்து காஃபி குடிக்கிறேன் இன்றைக்கி தான் ஒழுங்காக.